இந்த பிரச்சனை இப்ப இல்ல, பல நாளாவே இந்த பிரச்சனையால ரஜினிகாந்த் அவர்கள் அவதிப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்ப அவருக்கு அறுவை சிகிச்சை பண்ணி முடிச்சிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறதை இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் ரஜினிகாந்த் அவருக்கு உடல்நலக்குறைவு அப்படின்னும் அவரை மருத்துவமனையில சேர்த்திருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாச்சு. இதை தொடர்ந்து அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரசிகர்கள் கேட்க ஆரம்பிச்சாங்க. திடீர் உடல்நலக்குறைவால எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு சிகிச்சை எல்லாம் கொடுத்திருக்காங்க. இப்ப அவருடைய உடல்நிலை சீரா இருக்கிறதா மருத்துவமனை தரப்பே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அவருக்கு அடிவயிற்று பகுதியில ஏற்பட்ட வீக்கம் காரணமா தான் அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அதே போல பரிசோதனைக்காக இதய சிகிச்சை நிபுணர் கிட்ட அனுமதி கேட்டிருக்கிற காரணத்தால முன்கூட்டியே அவரை வந்து சேர்த்திருக்காங்க. இந்த நிலையில ம சுப்பிரமணியன் அவர்கள் கூட பல உண்மைகளை சொல்லியிருந்தாரு. ரஜினிகாந்த் அவர் வழக்கம் போல நலமோடு இருக்காரு, வழக்கமான பரிசோதனைக்காக வந்தாரு, சீக்கிரமா வீடு திரும்புவாருன்னு. இதற்கிடையே ரஜினி அவருக்கு இப்ப ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் ஐசியூல அவர் இருக்காருன்னு ஒரு அறிக்கை வெளியாச்சு. இந்த நிலையில ரஜினி அவர்களுடைய உடல்நிலை குறித்து அப்பல்லோ மருத்துவமனையே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரத்த நாளத்துல அவருக்கு வீக்கம் ஏற்பட்டிருக்கு, இது அறுவை சிகிச்சை அல்லாத முறை அப்படின்னு சொல்லலாம். மூத்த இருதயவியல் மருத்துவர் சாய் சதீஷ் அவரு ரஜினி அவருடைய ரத்த குழாயில ஸ்டண்ட் வைத்து வீக்கத்தை முழுவதுமா சரி பண்ணியிருக்காரு. ரஜினிகாந்த் அவருக்கான சிகிச்சை திட்டமிட்டபடி நடந்திருக்கு. அவர் நலம் விரும்பிகள் எல்லாருமே எந்த பயமும் படாதீங்க, அவர் ரொம்பவே நல்லா இருக்காரு, சீரா இருக்காரு, இரண்டு மூன்று நாட்கள்ல வீடு திரும்புவார் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. சிகிச்சை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருக்கு, தயவு செஞ்சு யாரும் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப அவரு நலமோடு இருக்காரு அப்படின்னும் குணமானதுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து ரசிகர்களை சந்திப்பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் சீக்கிரமா குணமாக நாமளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம்.